Hello friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மெரினா ஆட்ஸில் வந்து எப்படி நம்ம வந்து வித்ட்ரால் கொடுக்கலாம்னு சொல்லி ஃபுல்லாக அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் வந்து மெரினா ஆட்ஸில் இன்னும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, ஜாயின் பண்ண நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வித்ட்ரால் கொடுக்குற இந்த ப்ரூஃபை வந்து நீங்கள் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய WhatsApp group link, community group link கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ணுற ஜாப்ஸோடைய எல்லா பேமெண்ட் ப்ரூஃபும் நம்ம அந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். அது போக நம்ம பண்ணுற ஜாப்ஸோடைய எனி ஒரு அப்டேட்ஸாக இருக்கட்டும், அது வந்து நம்ம அந்த குரூப்பில் தான் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கோம். ஓகே, டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லாகின் பண்ணதுமே நம்ம டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். சரிங்களா? டேஷ்போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய இப்போ கரண்ட் பேலன்ஸ் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா இருக்குது. வாட்ஸ்அப் ஏர்னிங் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா நான் ஏர்ன் பண்ணியிருக்கேன். டோட்டல் வித்ட்ரா வந்து ஐயாயிரரூவா எடுத்திருக்கேன் நான். டெபாசிட், டோட்டல் டெபாசிட் நான் ஜாயின் பண்ண பிளான் வந்து thousand five hundred rupees plan தான். ஆனால் வந்து நான் ரெஃபரல் கொஞ்சம் கொடுத்ததுனால எனக்கு கொஞ்சம் இன்கம் ஜாஸ்தியாக வருது. ஓகேங்களா? ஆனால் நம்ம மெரினா ஆட்ஸில் வந்து பேக்கேஜஸ் இருக்குது, நிறைய பேக்கேஜஸ் இருக்குது. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ண மெசேஜ் பண்ணுங்கள். நான் அதுக்கு உண்டான பிடிஎஃப் நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பேக்கேஜ் விருப்பம் இருக்கோ அந்த பேக்கேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வித்ட்ரால் கொடுக்கறத பற்றி நம்ம பார்ப்போம். சரி, ஓகே. இப்போ வந்து இந்த த்ரீ லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? த்ரீ லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். வித்ட்ரா now இருக்குது பார்த்தீங்களா? இந்த வித்ட்ரா now click பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வித்ட்ரா now இருக்குது, அந்த வித்ட்ரா now click பண்ணிக்கோங்க. இங்கே வந்து அமௌண்ட், உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை இங்கே டைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நான் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட், ஓகே, இப்போ தௌசண்ட் ஹண்ட்ரட் டைப் பண்ணியிருக்கேன். கன்ஃபார்ம் இருக்குது, கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. ஓகே, இன்சஃபிஷியன்ட் பேலன்ஸ். ஓகே, ஒரே நிமிஷம் நான் செக் பண்ணிக்கிறேன். ஓகே, தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் இருக்கா? Okay, right. Okay, இப்போ வித்ட்ரா now கொடுத்தாச்சு. With withdraw now. Okay, thousand seven hundred கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துடலாம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கம்பெனி நம்மளுடைய அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்சி கோட், நம்ம யூபிஐ நம்பர். ஓகேங்களா? இந்த மூணுத்தையும் நம்ம வந்து இங்கே கொடுக்கணும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்சி கோடு, நம்ம யூபிஐ நம்பரும் நம்ம கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. உங்கள் ஜிபே, ஃபோன்பேல நீங்கள் உள்ளே போயிட்டு மேலே வந்து உங்களுடைய லோகோ இருக்கும். ஓகே, அதில் போயிட்டீங்கன்னா உங்களுடைய யூபிஐ அட்ரஸ் உங்களுக்கு அங்கே ஷோ ஆகும். அதில் தான் நீங்கள் இங்கே கொடுக்கணும். ஓகேங்களா? ஓகே, கொடுத்து முடிச்சப்பறம் இங்கே கன்ஃபார்ம் இருக்குது, அந்த கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஓகே, வித்ட்ரா ரெக்வஸ்ட் சென்ட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வித்ட்ரால் போட்டாச்சு. இப்போ ஸ்டேட்டஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி வந்து நான் வித்ட்ரால் கொடுத்தேன். இதெல்லாம் எனக்கு கம்ப்ளீட்டட், எனக்கு ரிசீவும் ஆகிடுச்சு. ஓகேங்களா? பேமெண்ட் வந்து கரெக்டாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம இன்றைக்கி வித்ட்ரால் போட்டால் வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ரூஃப் நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay, thank you.